உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா, அடபோயா அது உழைப்பா.
நிறுத்துங்க, நிறுத்துங்க மணிவேலன், உங்களோட கம்பெனி உங்களோட இது எல்லாருமே எங்களுக்கு தெரியும். உங்களோட ஸ்டைல பேசுங்க, அதுதாங்க சூப்பர்.
காலை வணக்கம் மக்களே, நான் தான் உங்க ஆலயம் மேட்ஸ் மணியன் பேசுறேன். நீங்க பிசினஸ் பண்றீங்களா? உங்க பிசினஸ் வேற லெவலில் எடுத்து வரணுமா? ஆலயம் மேட்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இது வார வாரம் நீங்க கேட்டிருப்பீங்க. ஸோ என்னோட company name Aalayam Ads advertisements agency வச்சிருக்கிறேன் பாண்டிச்சேரியில். இல்லை, என்னோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக நான் வந்து பாண்டிச்சேரியில் மீடியா துறையிலேருந்து அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியாக வச்சு இன்றைக்கி மீடியா துறையில் பல அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட், எங்களோட சர்வீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவி ஆட்ஸில் ஃபிலிம்ஸு, மற்றபடி லைவ் ஷோ பண்ணுறோம். ஆட் ப்ரொமோஷன், உங்கள் ப்ராடக்ட் ஏதாவது பண்ணால் ப்ரொமோஷன் பண்ணி தரோம். News Tag போஸ்டர், அதாவது பார்த்தீங்கன்னா social media நியூஸ் மூலிமா போஸ்டர் பண்ணுறோம். YouTube videos பண்ணுறோம், ரீல்ஸ் வீடியோ பண்ணுறோம். Hoardings நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா, போத்தீஸு, கேவிடெக்ஸு அது பண்ணுறோம். உங்கள் கம்பெனிக்கு வந்து ப்ரெஸ் மீட்டு சப்போஸ் வந்து பொதுமக்களுக்கு நீங்கள் பண்ணுற விஷயங்கள் தெரியும்னு பண்ணுவோம். அதேமாதிரி எஃப்எம்ல ஆடு, உங்களோட பிராண்டு ஏதோ பாண்டி பயிர் செட்ஸ் எல்லாம் வந்து ஆடியோவாக கொடுக்கணும், எஃப்எம்ல கொடுக்கலாம், கேபிள் டிவியில் கொடுக்கலாம். அதேமாதிரி நியூஸ் பேப்பரில் தினமலர் கம்பெனியில் டைஅப்பில் இருக்கிறேன் நான். சப்போஸ் உங்களோட விளம்பரம் வந்து கம்பெனி மூலமாக வாய்ஸ் டப்பிங் கொடுக்குறேன். உங்களோட விளம்பரத்துக்கு எனக்கு வாய்ஸ் மட்டும் எனக்கு போதுங்க அப்படின்னு கேட்டால் கோயில் திருவிழாக்கள் மற்றபடி உங்களோட கம்பெனி நிறுவனங்களுக்கு நடத்துகிறேன். எல்இடி வேன்ஸ் நிறையா பார்த்துருப்பீங்க ரோட்டில் வேன்ஸ், எல்இடி வேன் அதையும் பண்ணி தரேன். எல்இடி வாக்கப் போர்டு, அதாவது பேக் டாப்பில் பின்னாடி பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுன்னு பேக்கில் நிறைய பேர் நடந்து போயிருப்பு பார்த்துருப்பீங்க, அது வரும். தேட்டர் ஆடில் பார்த்தீங்கன்னா பிக் சினிமாவில் டைஅப்பில் இருக்கிறேன், மாலில் இருக்கிறேன். அட்வர்டைஸ்மெண்ட்டு பண்ணுறோம் நம்ம. நெக்ஸ்ட், பிராண்டிங் ஆட்ஸ். முதல் பார்த்தீங்கன்னா டைப் சொல்லிடுறேன். பிராண்டிங் ஆட்ஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பிராண்ட் வச்சிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திர சார் பார்த்தீங்கன்னா வார வாரம் ஒரு ப்ராடக்ட் எடுத்துன்னு வர்றாரு பார்த்தீங்களா, பென்ட்ரைவரு, அப்புறம் ப்ளூடூத்து, ஸ்பீக்கரு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் எடுத்துன்னு வர்றப்ப இதுவே வந்து ஒரு விளம்பரமாக எடுத்து நம்ம பண்ணோம்னா அதுவே பிராண்டிங் விளம்பரம் தான் சொல்லலாம். நல்ல செகண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனல் ஆட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் பிரகாசன் சார் இன்னைக்கு வரல. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு வார வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டை பற்றி ஏதோ ஒன்று பேசுவார், அதுவும் பேசலாம். சீசனல் ஆட், நம்ம ஏஎஸ்கே பார்த்தீங்கன்னா இப்போ அக்ஷய திருதி, அக்ஷய தீர்த்தில் பார்த்தீங்கன்னா சீசனில் அவங்களுக்கு வந்து இந்த எனக்கு சீசன் ரெகுலராக கொடுக்க மாட்டாங்க. சீசனில் மட்டும் அக்ஷய தீர்த்து இப்போ பாருங்க, நேற்று மட்டும் கிட்டத்தட்ட எப்படி ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு அஞ்சு கிலோ ஓட வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சீசனல் ஆடு கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். லான்ச்சிங் ஆட், இப்போ ஒரு ப்ராடக்ட் பாண்டி பாய்ஸ் எப்படி இருக்கிறாரு, அவரோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. ஆனால் பட் அவர் வந்து டிஸ்பிளே போடுறப்ப அந்த டிஸ்பிளே இருக்கிற கண்டென்ட்டை எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை ப்ரொமோஷன் பண்ணி அவங்களோட விளம்பரம் நாங்கள் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். அப்புறம் Personal ads. Personal ஆட்ஸ்னா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரெஷ் லாண்ட்ரி இருக்கிறார்ல, ஸோ அவரோட கம்பெனியோட வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா லாண்ட்ரி சர்வீஸ் வச்சுக்கிறார். அதை வச்சு எப்படி மேக்கிங் பண்ணுறான்றது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கூட நம்ம பண்ணலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா வீடியோ ஆட்ஸில் முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணுறது ரீல்ஸ் வீடியோவில் ஸ்கிரிப்டிங். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கந்தலாஸ் நாட்டு மருந்து கடை இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல போனால் நான் எந்த ப்ராடக்ட் பண்ணுறதே எனக்கு தெரியாதுன்னு வரும். ஸோ ஸ்பாட்டில் ஸ்கிரிப்ட், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நன்னாரி சர்பத்தை பற்றி பேசணும்னா அந்த இடத்துல இப்போ நன்னாரி சர்பத்தோட நன்மை என்ன அப்படின்னு ஸ்பாட் ஸ்கிரிப்டில் அவங்களுக்கு எடுத்து நம்ம ரொம்ப ஸ்கிரிப்ட் இல்லாமல் ஷூட்டிங் எடுத்து எடிட்டிங் பண்ணி யூடியூப்பில் சோஷியல் மீடியாவில் நாங்கள் அப்டேட் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். குறிப்பாக அதை சொல்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விளம்பரம் எடுத்துகிட்டு உங்ககிட்ட கையில் கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே போட்டுப்பாங்க, ஸ்டேட்டஸில் போடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. பட் நாங்கள் என்ன பண்ணுறோம், சோஷியல் மீடியாவில் அதில் அப்டேட் பண்ணி அவங்கள வியூவர்ஸ் பண்ணுறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கேஸ் ஒரு வாரத்தில் ஒரு நாலாயிரம் பேர் பார்த்துக்கிறாங்க. ஸோ அதையும் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணி நாங்கள் கொடுத்துன்னு இருக்கோம் சொல்லலாம் எங்களோட கம்பெனி. நெக்ஸ்ட், அதான் நியூஸ் டேக் போஸ்ட். அதாவது பார்த்தீங்கன்னா விளம்பரத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இன்றைக்கி எல்லாருமே வாட்ஸ்அப் இருக்கும், எல்லாருமே இன்றைக்கி செல்லு தான். டிவியை தாண்டி ஒரு விஷயம் பார்க்குறதுனா செல்லில் எல்லாருமே ஒன்று பார்க்குறோம். அந்த நியூஸ் டாக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக மேலக்க எனக்கு ஒன்றரை வருடமாக இந்த தாரணி அசோசியேஷன் விளம்பரம் கொடுத்துக்கிறார். இப்போ நடிகர் அஜித்குமார் பத்மபூஷன் விருது, அந்த விருதை வந்து வாங்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு ஆயிரம் கணக்கு மேலே ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் அந்த போஸ்டரை பார்த்து நானே பார்த்து என்னோட கம்பெனி போஸ்டர் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் டேக் பண்ணி பார்த்தனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பார்க்குறப்ப இந்த பிராண்டை பார்த்தாகணும். அது பார்க்குறப்ப என்ன ஆகும்னா எல்லாருக்குமே இப்போ சப்போஸ் எனக்கு வீடு கட்டணும் அப்படி ஒரு விஷயம் கிடச்சுன்னா டக்குன்னு தரணி அசோசியேஷனை கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு என்கொயரி இதில் கிடைக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட், டிவிஎஸ். அதாவது பார்த்தீங்கன்னா முக்கியமானது பார்த்தீங்கன்னா கேபிள் டிவி தான் தாய் மாதிரி, அதுலேருந்து தான் வழி வழியாக அப்படின்னு சொல்லலாம். கேபிள் டிவி தான் விளம்பரத்துக்கு உள்ளூர் தொலைக்காட்சியில் விளம்பரம். இன்னத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் இப்போ வந்து நம்ம ரஜினி சார்லாம் எலக்ட்ரிக் கடை வச்சார். ஆனால் மணி எலக்ட்ரானிக்கு, தனம் சேல் சென்டர், இவங்க பாரம்பரியமான கடைகள் நேரு ஸ்ட்ரீட்டில் முத்து சில்க் ஹவுஸ், இன்னொன்று ரவி ஸ்டோர், ரவி கலர்ஸ், வள்ளி விலாஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அன்றைக்கெல்லாம் social media, ஃபேஸ்புக் இதெல்லாம் கிடையாது. கேபிள் டிவியில் வளர்ந்து தான் இன்றைக்கி விளம்பரம் கொடுத்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானா பெரிய பெரிய தொழிலதிபராக இருக்கிறாங்க. ஏன்னா கேபிள் டிவியில் நூறு பங்குல இருபத்தஞ்சு சதவீதம் எங்களோட விளம்பரங்கள் மூலிமா அவங்களுக்கு மேலும் மேலும் அடுத்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு இடத்துல அவங்க சாம்ராஜ்யமாக வந்த காரணம் பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் டிவி ஆட்ஸ். அந்த கேபிள் டிவி ஆட்ஸை நாங்கள் மேக்கிங் பண்ணி நாங்கள் தரோம். நெக்ஸ்ட், அதை பார்த்தீங்கன்னா லைவ் இன்டர்வியூ. சப்போஸ் உங்கள் கம்பெனியை பற்றி நாங்கள் லைவ் பண்ணணும்னு வச்சிங்களேன், சில பேர் வந்து எயிட் மினிட்ஸில் டுவெண்ட்டி மினிட்ஸில் தான் பேச முடியாது. இப்போ ஒரு ஒன் ஹவர், ஒரு ஆஃப் அன் ஹவர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை சாராக இருக்கட்டும், இப்போ ருத் வினோதனா இருக்கட்டும், திரு சக்திவேல் அண்ணா இருக்கட்டும், அவங்க கம்பெனி பற்றி முழுமையாக சில பேருக்கு தெரியாது. இப்போ அவரை பற்றி பயோகிராஃபி ஷீட் மாரி அவங்க வந்து இன்டர்வியூ எடுத்து நாங்கள் அதை அப்டேட் பண்ணி திரு மணிவண்ணன் சேஃப்டி இன்ஃபோடெக் மூலிமா நாங்கள் வந்து ஒரு டைப் ஒன்று பேசியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுத்து அவர் மூலிமா டைப் பண்ணி இது சோஷியல் மீடியாவில் நாங்கள் அப்டேட் பண்ணலான்னு இருக்கிறோம். ஸோ thank you sir, உங்கள் கொலாபரேஷனுக்கு நன்றி.
நெக்ஸ்ட், அதை பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியில் ப்ரெஸ் மீட் நிறைய பேர் கேட்பாங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட லோக்கல் சேனல் மட்டும் எல்லா சேனலும் என்னோட நியூஸ் வரணும். கடை திறப்புழா, உதாரணத்துக்கு ஒரு துணி கடை திறக்கிறாங்க, ஒரு நகை கடை திறக்கிறாங்கன்னா கண்டிப்பாக உள்ளூர் தொலைக்காட்சி செய்தி மூலியமாக போகிறப்போ இன்னும் அது விளம்பரங்கள். சில பேர் எனக்கு விளம்பரம்லாம் வேணாங்க, எனக்கு வந்து நியூஸ் மூலிமா எனக்கு கொடுங்கன்னு சொன்னால் அந்த நியூஸை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க தான் எங்களோட ஏஜென்சி ஆலயம் ஆட்ஸு. எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அதை ப்ரொமோஷன் பண்ணி பாண்டிச்சேரி முழுக்க நாங்கள் எடுத்துன்னு போவோம். நெக்ஸ்ட், பேப்பர் ஆட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா சில பேர் டிவி வேணாம், எனக்கு பேப்பர் கொடுத்தீங்கன்னா நான் சொன்னல தினமலரோட டைப்பில் இருக்கிறேன். இந்த மாதிரி வந்து அச்சய திருத்தியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்ஸ்லாம் கொடுப்பாங்க. இது எங்கள் கிட்ட கொடுத்தீங்கன்னா பேப்பரை எல்லா பேப்பரோட டைப்பு நீங்கள் போகிறதுக்கும் நான் போகிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த மாதிரி ப்ரொமோஷன்லாம் பண்ணுறோம். எல்லா பேப்பரோட டைப்பில் இருக்கும். Thank you. அடுத்து வாய்ஸ் டப்பிங். நான் தான் சொன்னேன்ல, சில பேர் வந்து எனக்கு வாய்ஸ் மட்டும் கொடுங்க, அந்த வாய்ஸ் வந்து நான் டெய்லி என்னால் முழுமே சில பேர் எனக்கு வந்து பேசவே தெரியாதுங்க, எனக்கு யாராவது ஒரு லேடியை வச்சு ஒரு ஜென்ஸை வச்சு என்னோடய கம்பெனி நேமை வந்து வாய்ஸாக அவர் யாராவது கொடுத்து கொடுத்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் நான் ஃபார்வர்ட் பண்ணி குரூப்பில் பண்ணி என் கம்பெனியை பற்றி உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சன் சிஸ்டம் பவர் அண்ணன் முருகன் என்ன பண்ணுவார்னா இந்த மாதிரி வாய்ஸை கொடுத்து அழகாக வந்து எல்லா குரூப்பில் போட்டு அவர் ப்ரொமோஷன். ஆனால் அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி வாய்ஸோட கிளியராக கொடுத்தீங்கன்னா நாங்கள் பண்ணி தருவோம். ஓகேங்களா? Thank you. அடுத்ததா Hoardings பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. இப்போ போத்திஸு, கேவி டெக்ஸு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வள்ளி வாஸ் பார்த்தீங்கன்னா ஹோர்டிங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. பிஆர் தங்கமலையெல்லாம் இருமா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் லாண்ட்ரியோட அவர் வந்து பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ் லாண்ட்ரி நிறைய பேர் அதுக்கு பண்ண இந்த மாதிரி ஒரு இது இருக்குதான்னு நிறைய பேர் தெரியாது கம்பெனி. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹோர்டிங்ஸ் கொடுக்குறப்ப அவரோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுற ஒரு என்கொயரி ஃபோன் கால் வரும். அப்போ ஃபோன் கால் வர்றப்ப அவங்களோட கம்பெனி வந்து மேலும் மெருகேற்ற மேலும் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு எங்கள் கம்பெனி அவங்களுக்கு உதவுதுன்னு சொல்கிறான். அடுத்தபடியாக எங்களோட company name Aalayam Ads advertisement agency. Thank you. என்னோட ஸ்பெசிஃபிக் ஆக்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கம்பெனிஸு அட்வர்டைஸ்மெண்ட் இங்கே நாற்பது பேர் இல்லாமல் நாற்பதாயிரம் பேருன்னு எனக்கு டைப் கொடுக்கணும், எல்லாருக்கும் பிஸ்னஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த வாய்ப்பளித்த எட்டேபிள் மற்றும் உங்களோட அனைத்து நல்லதுங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப thank you.